அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் பதினோராம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஏழு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வளர்பிறை சப்தமி இரவு மணி எட்டு ஒன்று வரைக்கும் இருக்கு. அதன் பின் அஷ்டமி. அவிட்டம் நட்சத்திரம் இரவு மணி பத்து ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதயம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான ஒரு அருமையான முகூர்த்த நாள். துருவநாம யோகம், கரஜி கரணம். அகசு நாழிகை இருபத்தெட்டு முப்பத்தி ஐந்து, தியாஜ்யம் நாழிகை ஐம்பத்தொம்போது இருபத்தி எட்டு. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை சப்தமி. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை மூணு, வினாழிகை இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு ஒன்பது. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில குரு பகவான், சிம்ம ராசியில கேது, துலா ராசியில புதன் சுக்கிரன், விருச்சக ராசியில சூரியன் செவ்வாய், மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இரண்டு முக்கியமான மாற்றங்கள் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அதையும் சேர்த்து தான் நாம் இன்னைக்கு இந்த தினப்பலன்கள்ல பார்க்க போறோம். காலை மணி பத்து ஐம்பதுக்கு கும்பராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. இரவு பதினொன்று இருபத்தெட்டுக்கு விருச்சிக ராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துக்கிறோம். தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தடைப்பட்டிருந்த காரியங்கள்லாம் இன்றைய நாளில் நல்லபடியா நமக்கு நடந்து முடியும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த காரியங்களை நல்லபடியா செய்து முடிக்க முடியும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமாயிரும். ராசியை சூரியன் செவ்வாய் பார்க்குறாங்க. ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய், நாலாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல சனி சந்திரன் ராகு என ஒரு அருமையான கிரக கூட்டணி இன்னைக்கு உருவாகுது. புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால வர முடியும். பொதுவா இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க இன்னைக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்யலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரயம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், சந்திராஷ்டமம் காலையோடு நமக்கு முடிகிறது. பலவிதமான நற்பலன்கள் நமக்கு இன்னைக்கு ஏற்படும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்த அந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பொதுவா இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி என்பது சந்திராஷ்டமம் தொடங்குறது. கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டிய நாட்கள் அடுத்தடுத்து ஒரு மூன்று நாட்கள். எதிலுமே அவசரம் வேண்டாம், படபடப்பு வேண்டாம், பதட்டம் வேண்டாம். நிதானமா, பொறுமையா, கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்யுங்க. ஒரு நீக்கு போக்கா எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்தோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல சஞ்சாரம். ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதனுக்கு கோச்சார சந்திரன் கேந்திரம், ராசிக்கு கேந்திரம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். தொழில் உத்தியோகத்திலலாம் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றங்கள், ஒரு மாற்றங்கள் அது எல்லாமே கிடைக்க போகிறது. எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் நமக்கு வேகம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. கன்னியா ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யலாம். ஒரு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நமக்கு இன்னைக்கு நல்லபடியா நடந்து முடியும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றம், வலிமை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. துலா ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே எந்த காரியமும் அனுகூலமா நடக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை, ஒரு கீர்த்தி உண்டாகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். நண்பர்கள் உறவினர்களால ஒரு மிகப்பெரிய அனுகூலம், ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள், அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போறது. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமா நடக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் இன்று ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். நீங்க யார்கிட்ட என்ன ஹெல்ப் எதிர்பார்க்குறீங்களோ அந்த ஹெல்ப் உங்களுக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு நாள். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் பெற முடியும். தடைபட்டிருந்த பல காரியங்கள், முக்கியமா இந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள், அது நல்லபடியா இன்னைக்கு எக்ஸிக்யூட் ஆகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல முன்னேற்றத்தினை நீங்கள் பெறுவீர்கள், அடைவீர்கள். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் ஏற்படும். வரவேண்டிய பணவாக்கிகள்லாம் நமக்கு இன்னைக்கு வசூலாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். திருப்தியான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்கள், சுபவிரய செலவுகள் உண்டாகும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியமும் உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமா நடக்க போறது. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஒரு ஒரு அங்கீகாரம், நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல ஒரு அங்கீகாரம் இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான விஷயங்கள் குறையும். அந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா சரியாயிடும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்கள், தடைப்பட்டிருந்த கல்வி, அது கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். தொட்டதெல்லாம் துலங்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல மாற்றத்திற்கான பலன்கள் உண்டாகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எல்லா காரியத்தையும் செய்யும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி என்பது ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில சம்பந்தப்படுறார். பல காரியத்திலும் இருக்கக்கூடிய அந்த தேக்க நிலை என்பது உங்களுக்கு இன்று விலகும். நல்ல ஒரு மாற்றத்திற்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் இன்று மீண்டும் வேகம் பெறும். எந்த காரியத்திலும் ஒரு தெளிவான முடிவுகள் இன்னைக்கு உங்களால எடுக்க முடியும். அதற்கு தகுந்த மாதிரி நிறைய ஹெல்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு கீர்த்தி என்பது ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். மீனராசி அன்பர்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். எந்த காரியத்திலும் ஒரு திருப்தியான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். பல காரியத்திலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பொதுவா இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான தன்மை காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். விசா சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா சரியாயிடும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். தெரிவிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, இல்லை not reachable இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களை தொடர்பு கொள்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.